உலக மனுஷன் ஜீவனை பேசிட்டு இருக்கான், உலக மனுஷன் நல்ல நாளை பேசிட்டு இருக்கிறான். ஜீவனை கொடுத்து நம்மளை வாழ வைக்க விரும்புற இயேசுவை பத்தி பேசுற இடத்துல நின்று மரணத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். We are supporting death, not life. உங்களுக்கு தெரியுமா, அத்தனை ஒரிஜினல் கிரியேஷன்லயே ஜீவனை பற்றிய விருப்பம்னு ஒண்ணு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? மருத்துவர்கள் எதுக்கு போராடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களை வாழ வைக்கிறதுக்கு அங்க ஒருத்தர் போராடிட்டு இருக்காங்க. Doctors are fighting for life. நிறைய நேரத்துல நான் சும்மா தான் பிரதர் இருந்தேன், நான் அமைதியா தான் பிரதர் இருந்தேன், பேசிட்டே இருந்தாங்க. நானும் என்ன பண்ணிட்டேன், அவன் பாய்சன் குடிச்சா நீங்க குடிச்சிட்டீங்களா? கண்ணுக்கு முன்னாடி எடுத்து குடிச்சிட்டேன், அதனால நானும் குடிச்சுக்கிறேன். அப்ப தெரியுது இது குடிச்சா என்ன என்ன பண்ணிடும். அதே மாதிரி அவன் பேசுற மாதிரி நான் பேசினா அது என்ன பாதிக்கும், நான் பேச மாட்டேன். I protect my tongue. என்னுடைய நாவை நான் காத்துக் கொள்கிறேன். இல்ல பிரதர், இந்த சூழ்நிலையிலிருந்து நான் இப்படிதான் பேசுறேன்னா கிளம்பிரு வெளியே. இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமா கொடுங்கன்ட்டாராம். அதனால ஊழியம் எல்லாமே எப்படி செய்யணுமா? நான் ஒரு இடத்த சொல்லிட்டா, இயேசுவுக்கு ஸ்திரீகள் தங்கள் ஆஸ்திகளால் ஊழியம் செய்தார்கள். விமன் ஃபினான்ஷியல் பார்ட்னர்ஸ் ஜீசஸ்க்கு இருந்தாங்க தெரியுமா? இயேசுவுக்கு பல ஸ்திரீகள் தொழில் செய்து சம்பாதித்தவர்கள் இயேசுவினுடைய ஊழியத்தில் கொண்டு வந்து முதலீடு போட்டாங்க. இப்ப இலவசமா கொடுக்கணும்னா இயேசுக்கு எதுக்கு காசு? இயேசு வாழ்ந்த காலத்திலே ஊழியம் செய்யற காசு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னைக்கு ஊழியத்துக்கு காசு தேவை. அதற்கு இயேசுவினுடைய ஊழியத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட பெண்கள் ஃபினான்ஷியல் சப்போர்ட் கூடவே பண்ணிட்டு வராங்க. Jesus had financial partners. Jesus had a treasurer. யூதாஸ் யாரு? இதெல்லாம் நம்ம எதுவும் காமிக்கவே மாட்டோம். ஒரு வசனத்தை எடுத்துட்டு நீங்கள் ஆண்டவர் சொல்லிட்டாரா, என்ன சொன்னாரா, நீங்க புறப்பட்டு போகும்போது நீங்க பணப்பையை ஆகிலும் மாற்று வஸ்திரத்தை ஆகலும் பாதரட்சை ஆகலும் எடுத்துட்டு போகாம நீங்க என்ன பண்ணுங்க போங்கன்ட்டார். அதனால ஊழியக்காரன் கையில பர்சே இருக்கக்கூடாதுன்னு என்னென்ன வசனத்தை எடுத்து முட்டாளாக்க முடியுமோ அந்தந்த வசனத்தை எல்லாம் எடுத்து பிலீவர்ஸ் என்ன பண்றதுன்னா விசுவாசிகளை பயமுறுத்துறது, சொல்லி கொடுக்கறது, இப்படி இல்லை அப்படி இல்லை. ஆனா அது முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டார், என்ன தெரியுமா கேட்டாரு? இந்த பாரு, உன்கிட்ட கையில காசு எடுத்துட்டு போவான்னு உன்னை அனுப்பிச்சேன்ல, உனக்கு ஏதாவது குறை இருந்துச்சான்னு கேட்டாரு. ஒண்ணுமே இல்லை, காசு எடுத்துட்டு போவேணான்னு கர்த்தர் சொல்றாருன்னா போற வழியில உனக்கு கொடுக்குற பல பேரை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாருன்னு சொல்றாரு. நீ போற இடத்துல உனக்காக எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாரு, ஆயத்த. நான் சொல்றேன், if you walk by faith, விசுவாசத்துல அடி எடுத்து வச்சா உங்க கையில இல்லாம இருக்கலாம், கொடுக்கிறவங்களை கர்த்தர் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுவார். உனக்காக கொடுப்பதற்கு சிலரை கர்த்தர் ஏற்படுத்துவார். My God gives, he never takes. அவர் எடுக்கிறவர் அல்ல, கொடுக்கிறவர். பணம், பொருள், சுகம், நன்மையை மாத்திரம் இல்ல, ஜீவனையும் அவர் எடுக்கிறவர் அல்ல, கொடுக்கிறவர். He gives life. இப்போ பேதுரு மூலமா ஆண்டவர் சொல்றாரு, தயவு செய்து ஜீவனை விரும்புங்கடா, ஜீவனையும் நல்ல நாட்களை காண வேணும்.
காண வேண்டும்.
நம்ம ஆளுங்க பிஸ்னஸ் தொடங்குனா தொடங்குறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட ஒரு வேளை பிஸ்னஸ் செட் ஆகலைனா, பிஸ்னஸ் வளரலைனா, பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சுன்னா, நீ ஏன் கெட்ட நாளே நினைக்கிற? நல்ல நாளை நினைச்சா நல்லதை பேசுவோம், நல்லது பேசுனா நல்லது நடக்கும்.
If you love your life, if you want to see good days, நல்ல நாட்கள் பாருங்க. ஒரு நாள் காலையில் எந்திரிச்சா இந்த நாள் நல்ல நாளா இருக்கும்னு நம்புங்க. அதாவது உலக மனுஷன் ஒரு கஸ்டமர் கேர் ஃபோன் பண்ணா கூட have a good day சார்னு வைக்கிறான். ஆனா நம்ம ஆளு பிரசங்கம் காலையிலேயே உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு அனுப்புறாங்க. அவன் have a good டேங்கிறான். இந்த நாள் இனிதே அமையட்டும், வாழ்க வளமுடன். இதெல்லாம் யாருங்க பேசுறா? உலக மனுஷன் ஜீவனை பேசிட்டு இருக்கான். உலக மனுஷன் நல்ல நாளை பேசிட்டு இருக்கிறான். ஜீவனை கொடுத்து நம்மளை வாழ வைக்க விரும்புற இயேசுவை பத்தி பேசுற இடத்துல நின்று மரணத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். We are supporting death, not life. உங்களுக்கு தெரியுமா, அத்தனை ஒரிஜினல் கிரியேஷன்லயே ஜீவனை பற்றிய விருப்பம்னு ஒண்ணு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? மருத்துவர்கள் எதுக்கு போராடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களை வாழ வைக்கிறதுக்கு அங்க ஒருத்தர் போராடிட்டு இருக்கிறாங்க. Doctors are fighting for life. பாருங்க, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு என்ன பண்ணிரு?
தன் நாவையும்
நாவையும் கபடத்துக்கு உதடுகளையும் என்ன பண்ணிக்கோ.
விலக்கி காத்து.
அப்ப நீ என்ன பண்ணிக்கணும்? You have to protect your tongue. காத்துக்கோ. உங்க வாயை கிளற மாதிரியே அவனாவது பேசுவான், காத்துக்கோ, பேசாத. அவன் பேசுறான்னு நீ பேசாத. அவன் பேசுனா அது அவனுக்கு பழிக்கிட்டோம். அவன் பேசுறான்னு நீ பேசி உன் வாழ்க்கையில இடம் கொடுத்துறாத. நிறைய நேரத்துல நான் சும்மா தான் பிரதர் இருந்தேன், நான் அமைதியா தான் பிரதர் இருந்தேன், பேசிட்டே இருந்தாங்க, நானும் என்ன பண்ணிட்டேன்? இப்போ அவன் பாய்சன் குடிச்சா நீங்க குடிச்சிட்டீங்களா? என் கண்ணுக்கு முன்னாடி எடுத்து குடிச்சிட்டேன், அதனால நானும் குடிச்சுக்கிறேன். அப்ப தெரியுது இது குடிச்சா என்ன என்ன பண்ணிடும். அதே மாதிரி அவன் பேசுற மாதிரி நான் பேசினா அது என்ன பாதிக்கும், நான் பேச மாட்டேன். I protect my tongue. என்னுடைய நாவை நான் காத்துக்கொள்கிறேன். இல்ல பிரதர், இந்த சூழ்நிலையிலிருந்து நான் இப்படிதான் பேசுறேன்னா கிளம்பிரு வெளியே. அந்த இடத்துல நிக்காதீங்க. உங்களை கோவப்படுத்துற, உங்களை பேச வைக்கிற இடத்துல நிற்க வேண்டாம். உன் நாவை காத்துக்கொள். ஆமென்.